நம்மை விட தகுதியில் அந்தஸ்தில் பாதிப்புகளை எடுத்து அதில் யார் கீழே இருக்கிறார்களோ அவங்கள பார்க்கணும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இது இப்படி பார்க்கும்போது அல்லாஹ் கொடுத்த அந்த நெகமத்து இருக்குதுல்ல, அதை நம்ம புரிந்து கொள்வதற்கு வசதியாக இருக்கும். எவ்வளவு அருள் எவ்வளவு கொடுத்துருக்குறான். நம்ம இந்த மாதம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறோம். எவ்வளோ பேர் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையில் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எல்லாரும் கடன் பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. நம்ம பிள்ளைகளை நம்ம நல்லா படிக்க வைக்கிறோம், படிக்க வைக்க முடியாமல் சிரமப்படக்கூடிய எத்தனை மக்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி கீழே உள்ளவங்களை பார்க்கின்ற போது தான் அல்லாஹ் நமக்கு எவ்வளோ அருள் புரிந்திருக்கிறான், அல்லாஹ் கொடுத்த நெகமத்து என்ன என்பதை நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, பேராசையை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். உலகத்தில் ஆசைப்படுவதை பொறுத்தவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆசைப்படுவதை நமக்கு அனுமதி அளித்திருக்கின்றான். ஆனால் இன்றைக்கி பேராசை, பொதுவாகவே பழமொழி சொல்லுவாங்க, பேராசை என்பது பெரு நஷ்டமாக முடியும் அப்படின்ற மாதிரி. இந்த பேராசை என்பது மனிதனை அழிக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். பொதுவாகவே ஒரு மனுஷன் இருக்கிறான், சாதாரணமாக ஒரு ஏழ்மை நிலையில் உள்ள ஒருவராக இருக்கிறார். அவருக்கு திடீர்னு ஒரு மருத்துவ செலவு வந்து விடுகிறது. ஒரு 10 லட்ச ரூபாய் அவருக்கு தேவைப்படுகிறது. அப்போ இவருக்கு 10 லட்ச ரூபாவை அவர் ஆசைப்படுறாருன்னு சொன்னால் இது வந்து பேராசையாக இருக்காது. ஒன்றுமே இல்லாதவன் இவ்வளோ பெரிய பணத்துக்கு ஆசைப்படுறானே, அது தேவை, அவனுடைய அந்த நிலை, அவனுடைய சூழ்நிலை அதை முடிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. அதே நல்ல பணமுள்ள ஒருவன் ஒரு கூழை கும்பிடு போட்டான் என்று சொன்னால் அவனுக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைக்குன்னு வைங்களேன், இது பேராசையாக போயிடும். இங்கே லட்ச ரூபாவை பேராசை என்று நினைக்காத நம்ம 1000 ரூபாவை பேராசை என்று சொல்லக்கூடிய அளவிற்கான நிலைகள் மாறும். அப்படி சூழ்நிலைகள், ஒரு மனிதன் எதற்காக அதன் மீது ஆசை வைக்கின்றான், அவனுடைய தகுதி என்ன, அவனுடைய சூழ்நிலை என்ன என்பதை வைத்து தான் அது பேராசையா என்பதை நம்ம முடிவு செய்ய முடியும். தகுதியே இல்லாமல் சில பொறுப்புகளுக்கு சிலர் ஆசைப்படுவாங்க. இவங்களுடைய தகுதி என்னவோ அதை மீறிய இந்த ஆசைகளைத்தான் நம்ம பேராசை என்று நம்ம சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. மனிதன் இந்த பேராசை காரணமாக பல ஹராமான தவறான காரியங்களில் அதை குறுக்கு வழியில் அடைய வேண்டும் என்ற அந்த முயற்சிகள் செய்யக்கூடிய ஒரு நிலைகளை எல்லாம் நம்ம பார்ப்போம். அப்போ இந்த பேராசை என்பது நம்மை வேறு திசைகளில் வேறு வழிகளில் திருப்பிட்டுருது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லும்போது கூட அழகாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இதை நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. பேராசை எப்படியா இருக்குன்னு சொன்னால், ஒரு ஆட்டு மந்தை இருக்குது. அந்த ஆட்டு மந்தையில் பசியோட ஒரு 2 ஓநாய்கள் உள்ளே நுழையுதுன்னு வைங்களேன். ரொம்ப பசியில் உள்ள ஒரு 2 ஓநாய் ஒரு ஆட்டு மந்தைக்குள்ளே நுழைஞ்சால் என்ன ஆகும்? அந்த ஆட்டு மந்தையை அடித்து நாசமாக்கிரும். இது மாதிரி ஒருத்தனுக்கு செல்வத்தில் மேலே உள்ள அந்த பேராசை என்பது அவனுடைய மார்க்கப்பற்றை நாசமாக்கிவிடும். ரொம்ப அதிகமான அந்த பணத்தை தேக்கணும், திரட்டணும், பணம் வேணும் அப்படின்ற அந்த ஆசை மார்க்கத்துடைய அந்த பற்றை நாசமாக்கிறோன்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். ஒவ்வொரு விஷயத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் மனுஷனுடைய யதார்த்தம் அப்படி தான் இருக்கும். தொழுவ போகணும், தொழுகை போகிறத விட இப்போ நமக்கு வியாபாரம் முக்கியமாக இருக்குது, நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தொழுகையை தூக்கி ஓரமாக வைக்கக்கூடியதை பார்க்கணும். குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய பொறுப்புகள் கடமைகள் இருக்கும். ஆனால் நமக்கு பொருளாதாரம் வேணும், பொருளாதாரத்தை திரட்டணுன்ற ஆசை குடும்பத்தை கவனிக்காமல், மனைவி மக்களை கவனிக்காமல், பிள்ளைகளை கவனிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். மார்க்க விஷயங்களை செயல்படுத்துறது, அமல்படுத்துறதுல பொருளாதாரம் என்ற அந்த ஒரு நிலை வருகின்ற போது இதையெல்லாம் தூக்கி நம்ம ஓரம் வைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு போயிடும். இப்போ இந்த மாதிரி இந்த பொருளின் மீது உள்ள அந்த ஆசை இருக்கிறதே, அது வந்து நம்முடைய மார்க்கப்பற்றை அழித்துவிடும், இல்லாமல் ஆக்கிவிடும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நமக்கு சொல்லித்தராங்க. அப்போ இதை கருத்தில் கொண்டு பொருளை பொறுத்தவரையில் அந்த பொருளாக இருக்குல்ல, இதோடைய ஆசை எங்கே போய் முடியும், எந்த இடத்துல இது நிறைவடையும், இதுக்கு ஒரு எண்டு இருக்கா என்பதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சின்ன குழந்தைக்கு விளக்குற மாதிரி விளக்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒரு ஆதமுடைய மகனுக்கு தங்கத்திலான 2 ஆறுகள் ஓடுகின்றது. ஒரு மனுஷனுக்கு தங்கத்தில் 2 ஆறு ஓடுதான். ஒரு மனுஷனுக்கு ஒரு ஆறே அதிகம். ஒரு மனுஷனுக்கு தங்கம்னா எவ்வளோ தேவைப்படும்? ஒரு சின்ன கிளாஸில் கொடுக்கலாம், அதுலேயே அவனுக்கு தேவையான எல்லா அணிகலன்களையும் செய்ய முடியும். வாழ்வாதாரத்துக்கு மிகப்பெரிய இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு அது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு சொம்பில் கொடுக்கலாம், என்னுடைய வியாபாரத்துக்கு தேவை, முதலீடுக்கு தேவை, அதுக்கு தேவை, இதுக்கு தேவை, வீடு கட்ட தேவைன்னுவான். சொம்பு நிறைய இருந்தால் அதுவே பெரிய விஷயம். ஒரு குடம் நிறைய இருந்தால் அது எவ்வளோ பெரிய தங்கம். குடம் ஒரு டேங்க்கு ஃபுல்லாக இருக்குது, ஒரு வீடு ஃபுல்லாக இருக்குது, இவ்வளவு தங்கம் இருந்துச்சுன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய சொத்து ஒரு மனுஷனுக்கு. தங்கம் என்பது வீடு, ஒரு மாளிகையாகவே தங்கம் இருக்குன்னு வைங்களேன், பெரிய சொத்து. ஆனால் ஒரு மனுஷனுக்கு தங்கத்தில் ஆறு ஓடுது, தங்கம் ஆறாக ஓடக்கூடிய அளவுக்கு தங்கம் இருக்குன்னு வைங்களேன், எவ்வளோ பெரிய சொத்து. ஒரு பக்கம் இல்லாமல் இன்னொரு ஆறு இன்னொரு பக்கம் ஓடிட்டு இருக்குதான். ஒரு மனுஷனுக்கு 2 தங்க ஆறு ஓடுது. ஆதமுடைய மகன் சொல்லுவானா, இன்னொன்று ஓடனா என்ன? ஒரு மனுஷனுக்கு இதில் எண்டே கிடையாது. இந்த பணத்தை பொறுத்தவரையிலும் இன்னும் வேணும், இன்னும் வேணும், அதிகமாக வேணும், நிறைய வேணும் என்ன அப்படின்ற அந்த எண்ணம் வந்து ஆதவனுடைய மகனுக்கு நிறைவே அடையாதுன்றதுக்கு அழகான உதாரணம். 2 ஆறுகள் தங்கத்தில் ஓடுகின்ற போது கூட மூன்றாவது ஒன்று வேணும்னு ஆசைப்படுவான். யதார்த்தமாக உலகத்தில் நம்ம எல்லோரையும் அப்படி தான் பார்க்குறோம். ஒருத்தர் ஒரு கடை வச்சுருக்கிறாரு, கடையை வச்சு நல்ல ஒரு செழிப்பான ஒரு வியாபாரம் பண்ணுறாரு. அவருடைய நிலை எப்படி இருக்கும்? அடுத்தது இன்னொரு பகுதியில் இன்னொரு கடையை பார்ப்பார். சொல்லும்போதே சொல்லுவார், நான் வந்து அங்கே ஒரு கடையை ஒன்று பார்த்துருக்குறேன், அங்கே வந்து நம்பிக்கையான ஒரு ஆள் வேணும், யாராவது இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு கடை இருக்குது, அடுத்தது இன்னொரு கடை வைக்கணும், 2 கடையாயிருச்சு, அடுத்தது இன்னொரு கடை வைக்கணும், 3 கடையாயிருச்சு, அடுத்தது இன்னொரு கடை வைக்கணும். இப்படி தான் மனுஷனுடைய யதார்த்தமான நிலைகள் இருக்கக்கூடியதை உலகத்தில் பார்க்குறோம். ஒரு வீடு கட்டிட்டாங்க, வசிப்பதற்கு தேவையான எல்லா வசதிகளும் அந்த வீட்டில் இருக்குது, போதுமா? அங்கே ஏதோ ஒரு லேண்டு போட்டிருக்காங்களாம், ஒரு லே அவுட் போட்டிருக்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லி அது என்னன்னு பார்ப்பாங்க. அங்கே இடத்த வாங்கணும்னுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு வீடு இருக்கும், இன்னொரு வீடு வாங்கி கட்டி அதை வாடகைக்கு விடலாம் அப்படின்னுவாங்க. இப்படி ஒன்று இருந்தால் 2 வேணுன்னுவாங்க, 2 இருந்தால் 3 வேணுன்னுவாங்க. சிலரை பார்க்குறோம், 10 வீடு இருக்குது போதுன்னுவாங்களா? இன்னும் அடுத்தது ஒரு இடத்த வாங்கி அங்கே ஒரு வீடை கட்டக்கூடிய அடுத்த வேலைகளை செய்யக்கூடியதை பார்க்குறோம். மனுஷனுடைய யதார்த்தம் இதுதான். பெரிய உலகத்திலேயே இவர் தான் மல்டி மில்லினியர்னு ஒருத்தர் நம்ம எடுத்தோம்னா அவர் பணம் போதும் நிறுத்திடுறாரா? அதானி இருக்கிறாரு, அம்பானி இருக்கிறாரு, இன்னும் எத்தனையோ செல்வந்தர்கள் இருக்கிறாங்கன்னா எல்லாருமே இன்றைக்கி நான் சம்பாதிச்சிட்டேன், நான் அமர்ந்து சாப்பிட்டா எனக்கு 7-10 தலைமுறைக்கு வரக்கூடிய அளவுக்கு என் கையில் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் இருக்குது, போதுன்னு இருந்துருவாங்களா? அடுத்து என்ன? இதை எடுத்து அந்த வியாபாரத்தில் போடுங்க, அதை எடுத்து இங்கே போடுங்க, அரசாங்கத்தில் இவ்வளோ பணத்தை கொடுத்து அந்த டெண்டரை எடுங்க, இங்கே கடனை வாங்கி இந்த கம்பெனியை வாங்குங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி தினம் தினம் அந்த பணத்தை வந்து பெருக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. பெரிய மல்டி மில்லியனராக இருக்கிறாங்க. ஒரு தங்க ஆறு ஓடுதுனாக்கா அந்த தங்க ஆறு ஒரு மனுஷனுக்கு அபரிதமான செல்வம். ஆனால் மனுஷன் என்ன பண்ணுறான், இன்னொரு ஆறு வேணுன்றான். 2 ஆறு ஓடினாலும் மூணாவது ஒரு ஆறு வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மனுஷன் வந்து இன்றைக்கி இந்த பணத்தின் மீது ஆசை உள்ளவனாக இருக்கிறான். மனுஷனுக்கு எப்போவுமே இந்த ஆசை அடங்கவே அடங்காது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கு வயசாகும், வயதாகின்ற போது இந்த விஷயத்தில் அவங்க இளமையாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. எல்லாமே இறங்கக்கூடிய ஸ்டேஜில் இந்த ஆசை ஏறிக்கிட்டே இருக்கும் அப்படின்றாங்க. எல்லாமே இறங்குறதுனா என்ன, ஒருத்தருக்கு வயசாகுதுன்னு வைங்களேன், அவருடைய கண் பார்வை மங்கக்கூடியதாக இருக்கும், காது கேட்கறது அதில் ஒரு பாதிப்பு இருக்கும், அவருடைய உடல் தசைகள் பலகீனம் அடைஞ்சிருக்கும், அவருடைய உடல் சோர்வு அடைஞ்சிருக்கும், ஒரு இடத்துக்கு வேகமாக போக முடியாது, படிக்கட்டு ஏற முடியாது, மூச்சு வாங்கும், இளைக்கும், இப்படி பலவிதமான பலகீனங்கள் ஒரு மனுஷனுக்கு வயதாக வயதாக ஏற்படும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, இந்த விஷயத்தில் அவர் இளமையாக தான் இருப்பார். ஒன்று ஹுப்புல் மால் தூளில் உம், ரெண்டு விஷயம். நிறைய மால் பொருளாதாரம் வேணுன்ற அந்த ஆசையும், நிறைய நாள் வாழணுன்ற அந்த ஆசையும் ஆதமுடைய மகனுக்கு எப்போவுமே இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இந்த பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் எப்போவுமே மனுஷனுக்கு வந்து அது நிறைவே அடையாது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லும்போது இன்னொரு இடத்துல சொல்கிறாங்க, யகூலு இப்னு ஆதம, ஆதமுடைய மகன் சொல்கின்றான், மாலி மாலி, எல்லாமே என்னுடையது தான், எல்லாமே என்னுடையது தான். மனுஷனுடைய யதார்த்தம் அதுதான். எதை கேட்டாலும் இந்த கடை யாருதுங்க என்னது, இந்த கார் யாருதுங்க என்னது, இந்த வீடு யாருதுங்க என்னது, இந்த மொபைல் யாருதுங்க என்னுடைய, எல்லாமே என்னுடையது என்னுடையதுன்றான். அவனுடையதா அது? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, இது அவனுடையது கிடையாது. எதை அவன் உண்டு கழித்தானோ அது அவனுடையது. இதை யாரும் உரிமை கொண்டாட முடியாது. சாப்பிட்டான், சாப்பிட்டு அதில் உள்ள எல்லா எனர்ஜியையும் எடுத்துக்கிட்டு யாருக்கும் பயன்படாத கழிவை வெளியே தள்ளுறான், இது அவனுடையது.
எதை உடுத்தி கிழித்தானோ அது அவனுடையது. நல்லா அனுபவித்தோம், போட்டோம், சட்டையை போட்டோம், பேண்ட்டை போட்டோம், கையிலேயே கட்டினோம், நல்லா அதனுடைய பயனை நம்ம அனுபவித்து கிழிந்த கந்தலாக தூக்கி போடுறோம். இது அவன் அனுபவித்தது. எதை கொடுத்து மகிழ்ந்தானோ அது அவனுக்குரியது. அல்லாவுக்காக கொடுக்குறோம், அதில் உள்ள அந்த நன்மைகள் நமக்கு கிடைக்கும், இது நமக்குரியது. இது இல்லாமல் மற்றதெல்லாம் நமக்குரியது, நம்முடையது, என்னுடையது, என்னுடையதுன்னு நம்ம பேசுகிறோமே, எதுவுமே நம்முடையது கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் அழகாக சொல்கிறாங்க, நீ சாப்பிட்டு முடிச்சல்ல, சாப்பிட்டு அனுபவிச்சல்ல, உண்டு கழித்தல்ல, இந்த நிலையில் நீ இருக்கிறத விட்டுட்டு எல்லாம் என்னுடையது என்னுடையதுன்றிய. உதாரணத்துக்கு செல்ஃபோன் வச்சுருக்கிறோம், இது நம்முடையதா? காசு கொடுத்து வாங்கினது தான், நம்ம பேரில் தான் பில் பண்ணோம், நம்ம கையில் தான் வச்சுருக்கிறோம், நம்ம தான் யூஸ் பண்ணுறோம், இது நமக்கு மட்டும்தானா, நம்முடையது மட்டும்தானா என்பதை நீங்கள் மரணத்துக்கு அடுத்த நிலையை என்ன எடுத்து பாருங்கள். மௌத்தா போயிட்டோம், இறந்து விட்டோம் என்று சொன்னால் இந்த ஃபோன் எனக்கு இருக்குமா? கபர் குழியில் போட்டு நம்மளை வச்சு இதை அடக்கம் பண்ணுவாங்களா? அப்படியே அடக்கம் பண்ணாலும் இதை நம்ம பயன்படுத்த முடியுமா? நமக்கு கிடையாது. அது இந்த ஃபோனாக இருந்தாலும், நம்ம ஆசையாக வாங்கின வண்டியாக இருந்தாலும், நம்ம வீடாக இருந்தாலும், நம்ம கடையாக இருந்தாலும் எதுவுமே நமக்கு கிடைக்காது என்பதை முதல்ல விளங்கணும். இந்த பணத்தின் மீது இந்த மனுஷனுக்கு உள்ள அந்த ஆசை, இதை வந்து விளங்க மறுக்கிறோம். அதை தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டு எதை மகிழ்ச்சியாக அனுபவிச்சு அது உன்னுடையது. உடுத்து, இந்த உடுத்து சந்தோஷமாக இருந்ததே அது உன்னுடையது. அல்லாஹ்வுடைய பாதையில் கொடு, கொடுத்து மகிழ்றியே அது உன்னுடைய. அதுலேயும் பாருங்கள், கொடுக்கறத கூட அதில் வந்து அந்த நன்மை எப்போ கிடைக்கும்? அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது கூட நீங்கள் உங்களுடைய தான தர்மங்களை கொடுத்துட்டு அவங்கள வந்து தொல்லைப்படுத்தி அவங்கள வந்து நோவினை செய்து உங்கள் தான தர்மங்களை வீணடிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். இந்த கொடுக்கும்போது கூட அதை ஒரு மகிழ்ச்சியாக இது அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி கொடுத்தோம்னாக்கா அது நம்முடையதாக நமக்கு பயனுள்ளதாக அமையும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் வந்து நமக்கு சொல்லித்தராங்க. அப்போ இந்த உலகத்தில் உள்ள யதார்த்தங்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு பாடம் நடத்துகிறாங்க. ஒரு நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் படுத்திருக்கிறாங்க. உமர் அலி அல்லாஹ் வராங்க. அல்லாஹ்வுடைய தூதரை பார்க்குறாங்க. அந்த கயிற்று கட்டிலில் படுத்ததுடைய அந்த அச்சு அவருடைய முதுகில் இருக்குது, சிவந்த மேனி அல்லாஹ்வுடைய தூதர். அவங்களுடைய அந்த அச்சை பார்த்த உடனே உமர் அலி அல்லாஹ் அவர்கள், நான் வந்து உங்களுக்கு ஒரு போர்வை வாங்கி தரட்டுமா? நீங்கள் இந்த மாதிரி கயிற்று கட்டிலில் படுக்கிறீங்க, இவ்வளவு உடலில் வந்து அது ஒரு பெரிய தழும்பாக ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி உமர் அலி அல்லாஹ் சொல்கிறாங்க. சொல்லும்போது சொல்கிறாங்க, இந்த நாட்டு மன்னரை பாருங்கள், இந்த நாட்டு மன்னரை பாருங்கள், இவங்கெல்லாம் வந்து உலகத்தில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க, நீங்கள் ஒரு ஆட்சி தலைவராக இருக்கிறீங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ சிரமப்படணும், நான் வந்து உங்களுக்கு ஒரு போர்வை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் அழகாக சொன்னாங்க, அவங்களுக்கு இந்த உலகம்தான், இந்த மன்னர்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அவங்களுக்கு இந்த உலகம்தான்.
எனக்கு அது மட்டும்தானா, இந்த உலகம்தான் வாழ்க்கையா என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவங்க உமர் அலி அல்லாஹ் அவர்களிடத்தில் அழகாக எடுத்து சொல்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த நிலைகள் என்ன நிலையில் இந்த உலகத்தில் நம்ம இருக்கிறோம். இது அல்லாஹ்வுடைய தூதர் அழகாக உமர் அலி அல்லாஹ் அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு வழிப்போக்கன், இந்த உலகத்தில் நான் வந்து ஒரு பிரயாணி, நான் ஒரு பிரயாணியாக இருக்கிறவன், நான் ஒரு வழிப்போக்கனாக இருக்கக்கூடியவன், என்ன அளவுக்கு இந்த உலகத்தில் இருக்க முடியுமோ அதை நம்ம விளங்கிட்டோம்னாக்கா கரெக்டாக இருக்கும். இங்கேருந்து ஒரு ஊருக்கு போகிறோம், ஊருக்கு போகும்போதே நம்ம தேவைக்கு ஆடைகள் மாற்றுவதற்கு உடைகளை கொண்டு போவோம், தேவைக்கு சில விஷயங்களை கொண்டு போவோம். இது வந்து என்ன அடிப்படையில் நம்ம பிரயாணத்துக்கு போகிறோம், 2 நாள் 3 நாள் அங்கே இருப்போம், திரும்ப நம்ம வந்துடுவோம், இதுதான் நமக்கு போதுமானது அப்படின்னு சொல்லி ஒரு பேக்கில் ஒரு சூட்கேஸில் கொண்டு போவோம். இதுதானே யதார்த்தம், இதுதானே ஒரு பயணிக்கு உள்ளது, இதுதானே இந்த உலக வாழ்க்கை. இந்த யதார்த்தத்தோடு நம்ம போயிட்டோம்னா பிரச்சனை இல்லை. போகும்போதே நான் வந்து ஊருக்கு போகிறோம், என் குடும்பத்தோடு நான் ஒரு 2-3 நாள் இருக்க போகிறேன், என்னங்க செய்ய போகிறீங்க? கிரைண்டரை ஏற்றுங்க, மிக்சியை ஏற்றுங்க, ஃப்ரிட்ஜை ஏற்றுங்க, ஏசியை ஏற்றுங்க, கட்டிலை ஏற்றுங்க, எங்கள் வீட்டில் உள்ள டிவியை ஏற்றுங்க, ஒன்று ஒன்றா ஏற்றி ஏற்றி நான் 2 நாள் போயிட்டு வர்றதுக்கு சுமந்துட்டு போயிட்டு வருவோமா? ஏன் போகிறது 2 நாள், 2 நாள் கூத்துக்கு ஏங்க இவ்வளோ ஆட்டம் போகிறீங்கன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? 2 நாள் என்று சொன்னால் போயிட்டு வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் இங்கே வீட்டில் இருக்கிற அதே மெத்தை வேணும், அதே கட்டில் வேணும், அதே டிவி வேணும், அதே சொகுசு வேணும், அதே நிலை வேணும்லாம் யாரும் நினைக்கிறது இல்லை. இதை தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, நான் ஒரு குறுகிய காலம் நான் வந்து இந்த உலகத்தில் இருக்க போகிறேன், நான் ஒரு பிரயாணி, என்னுடைய இலக்கு இது இல்லை, என்னுடைய இலக்கு என்பது மறுமை என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த மன்னர் அப்படி இருக்கிறார், இந்த மன்னர் இப்படி இருக்கிறாருன்றதுக்கு அழகான முறையில் ஒரு விளக்கத்தை நமக்கு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த உலக வாழ்க்கை இருக்குதுல்ல, இது அற்பமான வாழ்க்கை, நம்ம இதை வந்து பிரம்மாண்டமாக நினைக்கிறோம். அதனால தான் நமக்கு மிகப்பெரிய அளவுக்கான இந்த உலகத்தின் மீது உள்ள அந்த மோகம் அதிகமாகிறது. இந்த உலக வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் இது அற்பமானது, இது வீணானது, இது வந்து அழிந்து போகக்கூடியது, இது நிரந்தரம் இல்லாதது. இதை நம்ம உள் வாங்கிட்டோம்னு சொன்னால் மறுமை என்ற அந்த ஒரு நிலையை நம்ம முன்னிறுத்துகின்ற போது அது நமக்கு பெரிய நன்மைகளை, நம்முடைய வாழ்க்கையில் பெரும் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு அது பயனுள்ளதாக அமையும். அல்லாஹ்வுடைய தூதர் பல இடங்களில் இந்த பாடத்தை நமக்கு நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு இடத்துல சொல்கிறாங்க, ஒரு ஆட்டை பார்க்குறாங்க, ஆடு எப்படி இருக்குது? காது அருந்த நிலையில் இறந்து போய் கிடக்குது. சகாபாக்களை கூப்பிட்டு கேட்குறாங்க, இந்த ஆட்டை யாராவது நீங்கள் ஒரு திர்ஹம்க்கு வாங்கிக்குவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சகாபாக்கள் சொல்கிறாங்க, இந்த ஆட்டுடைய காது அருந்த நிலையில் இது உயிரோடு இருக்கும்போதே மதிப்பில்லாதது, இப்போ இறந்து போய் வேறு கிடக்குது. இறந்து போன ஒரு பொருளை வாங்கி நம்ம என்ன பண்ணுறது, இதுக்கு யார் இப்போ திர்ஹம்களை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சகாபாக்கள் கேட்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, உங்களிடத்தில் இப்பொழுது இது எப்படி ஒரு இழிவான ஒரு நிலையில் இருக்கிறதோ, ஒரு திரகம்க்கு கூட மதிப்பில்லாமல் இருக்கிறதோ, இதே மாதிரி தான் இந்த உலகம் என்பது அல்லாஹ்வுடைய பார்வையில்.
இதுக்கு எந்த மதிப்பும் இல்லை அல்லாஹ்விடத்தில். இந்த உலகம் என்பது ரொம்ப அவன் பார்வையில் ரொம்ப சாதாரணமானது. அவன் கோடான கோடி ஆண்டுகளாக நித்திய ஜீவனாக இருக்கக்கூடியவன் அல்லாஹ். அவனுடைய படைப்புகளையெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், இங்கேருந்து நமக்கு ஒரு நட்சத்திரம் தெரியுதுங்க. எத்தனையோ கோடான கோடி மைல்கள் தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம், அதனுடைய சக்தி இருக்கிற ஆற்றல், அங்கே இருக்கக்கூடிய அந்த லைட், அந்த கண்ணுக்கு நம்முடைய அந்த ஒளி தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு பிரகாசமாக அவர்கிட்ட போக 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 அதனுடைய பிரகாசம் தெரியும். இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் எதுக்கு படைச்சிருக்கிறான்? அழகுக்காக, ஒளி வீசுவதற்காக, ஒரு டிசைனுக்கு அல்லாஹ் படைச்சி வச்சுருக்கிறான். எவ்வளோ பிரம்மாண்டமான படைப்பு! அதையெல்லாமே அல்லாஹ் அற்பத்துக்கு படைச்சிருக்கும் போது இந்த பூமி அவனுக்கு பெருசா? இந்த பூமி என்பது உங்களுக்கு எப்படி இந்த செத்து போன ஆடு மதிப்பில்லாததோ அந்த மாதிரி தான் அல்லாஹ்வுக்கு இந்த உலகம் என்பது என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அழகாக ஒரு பாடத்தை நடத்துகிறாங்க. அப்போ இதை நம்ம விளங்கணும். இந்த உலகத்தில் வாழும்போது உலக வாழ்க்கை எப்படிப்பட்டது, மறுமை வாழ்க்கை எப்படிப்பட்டது, இந்த பொருளாதாரம் பொருளாதாரம்னு ஓடுறோமே, இந்த பொருளாதாரம் எல்லாம் நம்முடையதுன்னு நினைக்கிறோமே, இந்த பொருளாதாரம் எவ்வளோ வந்தாலும் நமக்கு நிறைவு அடைய மாட்டேங்குது, இதையெல்லாம் நம்ம யோசித்து இந்த உலகத்தில் நடந்தால் தான் இந்த பேராசைகளை எல்லாம் தூக்கி வீசுவோம். ரொம்ப பேராசைகள் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மார்க்கப்பற்ற ஒதுக்கி வச்சு, ஆசைப்படலாம், மார்க்கத்தில் ஆசைப்படுறது தப்பு கிடையாது. மார்க்கத்துக்கு மீறிய ஆசைகள், மார்க்கத்தை தூக்கி ஓரம் போடக்கூடிய ஆசைகள், மார்க்கத்தை மறந்துவிட்டு இந்த உலகத்திலே மூழ்கக்கூடிய அந்த ஆசைகள் இருந்தது என்று சொன்னால் அது நமக்கு ஒரு பெரிய ஆபத்துகளை விளைவிக்கக்கூடியதாக மாறிடும். அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் எடுத்து பாருங்கள் எப்படி இருந்தாங்க. ஒவ்வொரு உதாரணங்களையும் பார்க்கும்போது, அவங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது நம்ம இந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்தால் களத்தில் நிற்போமா, களத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குமா அப்படின்ற ஒரு நிலை நமக்கு ஏற்படுது. அல்லாஹ்வுடைய தூதர் அகசா போரில் நிற்கிறாங்க. நம்ம பல தடவை இதை பயான்களில் கேட்டிருப்போம். இந்த அகசா போரில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நம்ம மதினாவை சுற்றி எல்லாம் வட்டமிட்டுட்டாங்க. இந்த அகசாப்புக்கு அர்த்தமே பல படைகள், நிறைய அந்த குலத்தார்கள், கோத்தரத்தார்கள், குறைசிகள், யூதர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு முஸ்லீம்களுடைய கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தது தான் அகசாப். இந்த அகசா போரில் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன செய்யலாம் அப்படின்னு ஆலோசனை செய்யும்போது சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, எங்களுடைய பாரசீகத்தில் ஒரு போர் தந்திரம் ஒன்று இருக்கிறது, போர் நடைமுறை ஒன்று இருக்கிறது அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆலோசனையை சொல்கிறாங்க. என்ன ஆலோசனை? அகழ் தோண்டுவது. மிகப்பெரிய பள்ளங்களை அங்கங்கே தோண்டி வச்சுட்டோம்னு சொன்னால் எதிரிகள் நேரடியாக குதிரையிலேயோ ஒட்டகத்திலேயோ வாகனங்கள்லையோ நடந்தோ வேகமாக முன்னேறி வர முடியாது. அந்த குழிகளில் இறங்கணும், பள்ளங்களில் இறங்கும்போது இந்த பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் இலகுவாக தாக்கக்கூடிய அளவிற்கான ஒரு போர் தந்திரத்தை சல்மான் பாரிஸ் அவங்க அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்கிறாங்க. அந்த ஆலோசனை ஏற்று தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்ணுறாங்க, மதீனாவில் இரண்டு மலைகள் வரக்கூடிய ஒரு அந்த சந்திப்பு பகுதியில் அல்லாஹ்வுடைய தூதர் அகல் தோண்ட சொல்கிறாங்க. அந்த அகல் தோண்டக்கூடிய அந்த பணிகள் நடக்குது. இன்றைக்கி நீங்கள் பல இடங்களில் பார்க்கலாம். செங்கோட்டைக்கு போனீங்கன்னு சொன்னால் டெல்லியில் அதனுடைய அந்த வெளியில் அந்த கோட்டையை சுற்றி அகல் தோண்டப்பட்டிருக்கும். வேலூரில் உள்ள கோட்டையை போய் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த கோட்டையை சுற்றி அகல் தோண்டப்பட்டிருக்கும். சென்னையில் உள்ள தலைமைச் செயலகம் சட்டமன்றம் அங்கே போனீங்கன்னா அதை சுற்றி அந்த அகல் தோண்டப்பட்டிருக்கும். இஸ்லாமியர்கள் கோட்டை கொத்தளங்களை ஆரம்பித்து கட்டக்கூடிய அந்த நேரத்தில் இந்த அகல் தோண்டி அந்த அகலில் இறங்கி அடுத்து அவன் கோட்டைக்கு வர்றதுக்கு உள்ள அந்த நமக்கு அதற்கான ஒரு பாதுகாப்பு இருக்கிறது என்ற ஒரு ஏற்பாட்டை பல இடங்களில் செய்து வச்சிருக்கக்கூடியதை பார்க்குறோம். இப்படியான ஒரு சூழலை தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அஹ்ஸாப் யுத்தத்தில் செஞ்சாங்க. அந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம்? சகாபாக்களுக்கு சாப்பிட்றதுக்கு உணவு கிடையாது. ஒவ்வொரு சகாபாக்களுடைய அந்த நிலைகளையெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வயிற்றுல கல்லை கட்டிகிட்டு இருந்தாங்க. இங்கே உலகத்தில் எவ்வளவு விஷயங்களுக்காக நம்ம போகிறோம். எங்கே கிரில் சிக்கன் கிடைக்கும், எங்கே பீஃப் சுக்கா கிடைக்கும், சகருக்கு என்ன வேணும், இஃப்தாருக்கு என்ன வேணும், நம்முடைய டெய்லி உள்ள சாப்பாடு ஷெட்யூல் என்ன, எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள். சகாபாக்களுடைய நிலையை எடுத்து பாருங்கள். நமக்கு இது வந்து இன்றைக்கி என்னன்னாக்கா பத்தலை, அதை என்ன செய்யறது, இதை என்ன செய்யறது, எப்படி அந்த பணத்தை தூக்கி இப்படி பணத்தின் மீது அந்த மோகம் வந்து மார்க்கத்தில் உள்ள செயல் திட்டங்களை dawha பண்ணுறதுல, மார்க்க பணிகளை செய்யறதுல, மார்க்கத்துடைய செயல் திட்டங்களை மக்களிடத்தில் கொண்டு போகிறதுல, வணக்க வழிபாடுகள் செய்யறதுலெல்லாம் நம்மளை பின்தங்கி வைக்கிது. அங்கே எடுத்து பாருங்களேன், சகாபாக்களை வயிற்றுல கல்லை கட்டியிருக்கிறாங்க. கல் எதுக்கு கல்லை கட்டணும்? கல்லை கட்டுறதுனால என்ன கிடைக்கும்? கொஞ்சம் யோசிங்களேன். கல்லை கட்டினா என்ன கிடைக்கும்? பசி அடங்குமா? சொல்லக்கூட தெரியல நமக்கு. நம்ம என்னைக்கா அந்த பசிக்காக வயிற்றுல கல்லை கட்டியிருந்தால் அந்த சிந்தனை நமக்கு வந்திருக்கும். அது கூட நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சந்தித்தது கிடையாது. அவ்வளோ பெரிய கஷ்டங்கள், அவ்வளோ பெரிய துன்பங்களை அவங்க சந்திக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நேரத்தில் சொல்கிறாங்க, மறுமை வாழ்க்கையை தவிர வேறு வாழ்க்கையே கிடையாது. அன்சாரிகளையும் முஹாஜிர்களையும் அல்லாஹ் நீ மன்னித்து விடு என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நேரத்தில் வந்து சொன்னார்கள் என்பதை ஹதீஸ்களில் பார்க்குறோம். சகாபாக்கள் வயிற்றுல கல்லை கட்டியிருந்தாங்க, அல்லாஹ்வுடைய தூதரும் வயிற்றில் கல்லை கட்டியிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இருந்தார்கள் என்பதை நம்ம பார்க்குறோம். எப்போவுமே இதை மார்க்கத்தில் இருக்கிறப்போ நம்ம ஃபாலோ பண்ணணுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, எப்போவுமே உங்களுக்கு மேலே உள்ளவங்கள பார்க்காதீங்க, உங்களுக்கு கீழே உள்ளவங்கள பாருங்கள். நமக்கு கீழ்நிலையில் உள்ளவங்களை, இது சென்னையில் சொல்லும்போது கொஞ்சம் கீழ்நிலைன்னு வைங்களேன், இப்போ ஃப்ளாட் சிஸ்டம் ஆயிடுச்சு. பல இடங்களில் இப்போ வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கும் ஃப்ளாட் சிஸ்டம் இருக்கும். கீழே உள்ளவன் வசதியாக இருப்பான், கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ளவங்களாம் வசதியாக இருப்பாங்க. மேலே போக போக வசதி குறையும். இந்த கீழ்நிலையில் உள்ளவங்க இல்லை. அவன் பாருங்கள், கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ளவன் 10 சவரம் வாங்கிட்டான், இந்த தடவை போனஸ் வாங்கி நம்ம அதை விட அதிகமாக வாங்கணும். அவன் பர்னிச்சரை மாற்றிட்டான், நம்ம பர்னிச்சரை மாற்றணும். அவன் பாருங்கள் இத்தனை இடத்த வாங்கியிருக்கிறான், அவன் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறான். நம்ம இப்படி கீழே உள்ளவங்க இல்லை, நம்மை விட தகுதியில் அந்தஸ்தில் பாதிப்புகளை எடுத்து அதில் யார் கீழே இருக்கிறார்களோ அவங்கள பார்க்கணும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இது இப்படி பார்க்கும்போது அல்லாஹ் கொடுத்த அந்த நெகமத்து இருக்குதுல்ல, அதை நம்ம புரிந்து கொள்வதற்கு வசதியாக இருக்கும். எவ்வளவு அருள் எவ்வளோ கொடுத்துருக்குறான். இந்த மாதம் சம்பளம் வாங்கிட்டோம் நம்ம, எவ்வளோ பேர் சம்பளம் வாங்காமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. நம்ம இந்த மாதம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறோம், எவ்வளோ பேர் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையில் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். எல்லாரும் கடன் பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. நம்ம பிள்ளைகளை நம்ம நல்லா படிக்க வைக்கிறோம், படிக்க வைக்க முடியாமல் சிரமப்படக்கூடிய எத்தனை மக்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கீழே உள்ளவங்களை பார்க்கின்ற போது தான் அல்லாஹ் நமக்கு எவ்வளோ அருள் புரிந்திருக்கிறான், அல்லாஹ் கொடுத்த நெகமத்து என்ன என்பதை நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, மேலே உள்ளவங்களை பார்க்காதீங்க, உங்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களை பாருங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறான். அல்லாஹ் நமக்கு கையை கொடுத்துருக்குறான், கை இல்லாத மக்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ் நமக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருக்குறான், இது இல்லாத மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த கீழ்நிலையில் உள்ள பாருங்க, செருப்பு போட்டு நடக்கிற நீ காலே இல்லாதவனை பாருப்பா, செருப்பு போட்டு நடக்காதவனை பாருப்பா என்ற அடிப்படையில் நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிறைய அருள்களை புரிந்திருக்கிறான் என்பதை நம்ம உலகத்தில் புரிந்து நடந்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் உள்ள யதார்த்தங்களை விளங்கி கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். நான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது பல் துக்ஸிரூனல் ஹயாத்த துன்யா வலல் ஆஹிரத்து ஹைரும் அபுக்கா. இந்த உலகத்தை பெருசாக நினைக்கிறாங்க, இதுதான் உலகம்தான் நிரந்தரம்னு நினைக்கிறாங்க, இந்த உலகம்தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. வல் ஆஹிரத்து ஹைரும் அபுக்கா, இந்த ஆகிரத்து இருக்கிறது, இந்த மறுமை இருக்கிறதே அதுதான் ரொம்ப சிறந்தது என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருகிறான். அப்போ இந்த பொருளாசை, இந்த பணத்தின் மீது உள்ள ஆசை, இந்த பொருளாதாரம் தேவை என்பதற்காக இந்த மார்க்கத்தை தூக்கி போட்டு நடக்கக்கூடிய இந்த நிலைகளை எல்லாம் நம்ம மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நம்முடைய இந்த மறுமை சிந்தனை என்பது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது கூட அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கும் அவனுடைய விஷயத்திற்காக நீங்கள் விரையுங்கள், வ ஜன்னத்தின் அவனுடைய அந்த சொர்க்கத்திற்காக நீங்கள் விரையுங்கள், வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட சொர்க்கத்திற்கு. பிரம்மாண்டமானது சொர்க்கம், நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. நல்ல ஒரு வளர்ந்த நாடு, நல்ல இன்றைக்கி நிறைய வசதிகள் நிறைந்த ஒரு நாடு அப்படின்ற அடிப்படையில் நிறைய விஷயங்களை நீங்கள் அனுபவிக்கலாம். ஆனால் சொர்க்கம் அப்படி கிடையாது. சொர்க்கம் என்பது வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கு நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் பல இடங்களில் சொல்லித்தரான், ஹதீஸ்களில் நிறைய இடங்களில் சொல்லித்தராங்க. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேணும். என்ன பண்ணும் அந்த பணம் இறந்ததுக்கப்புறம் அது எந்த பயனையும் தராது. தன்னுடைய மரணம் நெருங்கிவிட்ட அந்த சூழ்நிலையில் அதையெல்லாம் மக்களுக்கு தான தர்மமாக கொடுத்து தன்னுடைய மறுமை வாழ்வை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற நிலையில் அவர் செய்த அந்த முயற்சிகளை எல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது இந்த உலக வாழ்க்கை என்பது அற்பமானது. யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு இடத்துல நமக்கு விளக்குறாங்க, நீங்கள் ஒரு கடற்கரைக்கு போகிறீங்க, ஒரு கடற்கரைக்கு போகின்ற போது அந்த கடற்கரையை கண்ணு முன்னாடி பார்க்கும்போது அந்த கடல் வெளி இருக்கிறதில்ல, நீர் பரப்பு கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் தண்ணியாக இருக்கும். முன்னாடியும் சரி, இந்த பக்கமோ இந்த பக்கமோ எந்த பக்கம் திரும்பினாலும் பெரிய அந்த கடல் பரப்பு இருக்கும். இது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அழகாக ஒரு சின்ன குழந்தைக்கு விளக்குற மாதிரி விளக்குறாங்க. உலகத்திற்கும் மறுமைக்கும் உள்ள ஒரு வித்தியாசம், உலக வாழ்க்கை எது, மறுமை வாழ்க்கை எது, இதை புரிஞ்சுக்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அந்த கடலில் உங்களுடைய விரலை நம்ம போட்டு எடுக்கிறோம். விரல் முனையில் தண்ணீர் இருக்கும். அதில் என்ன ஒரு சொம்பு தண்ணி இருக்குமா? ஒரு கிளாஸ் அளவுக்கு இருக்குமா? ஒரு சொட்டு தண்ணி இருக்கும். சின்ன அளவுக்கான தண்ணீர் தான் இருக்கும். இந்த தண்ணீர் இருக்க அந்த முனையில் உங்கள் விரல் நுனியில் இருக்க இந்த தண்ணீர் உலக வாழ்க்கை. அப்போ மறுமை வாழ்க்கை உங்கள் கண்ணு கட்டிய தூரம் வரையும் எதிர் திசையில் தெரியுதே தண்ணீர், இந்த பக்கம் தெரியுதே வலது பக்கம், இந்த பக்கம் இடது பக்கம் தெரியுதே, இடது பக்கமும் வலது பக்கமும் தெரியக்கூடிய எல்லா அந்த நீர் வெளி இருக்கிறதே அந்த தண்ணீர், அது மறுமை. இந்த பக்கம் பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய ஒரு தண்ணீரையும் இந்த பக்கம் ஒரு சொட்டு இருக்கக்கூடிய தண்ணீரையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஒப்பிட்டு காட்டுறாங்க. இந்த சொட்டு தண்ணீருக்கு இதுதான் உலக வாழ்க்கை, பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இந்த நீர் பரப்பு தான் மறுமை வாழ்க்கை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. அப்போ இந்த உலகத்தில் வாழும்போது நம்முடைய இந்த ஆசை என்பது பேராசையாக மாறி மார்க்கத்தை தூக்கி போடக்கூடிய அந்த நிலை இருக்கக்கூடாது. இந்த உலகத்தின் மீது உள்ள அந்த நிலைகளை எல்லாம் விளங்கி மறுமையின் மீது ஆசை வைத்தவர்களாக நம்முடைய செயல்பாடுகளை நாம் அமைத்து கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய மறுமையும் நல்ல ஒரு வெற்றிக்கு உரியதாக அமையும் என்பதை விளங்கி அதன் பிரகாரம் செயல்படக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.